Hello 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 puppy puppy puppy. சின்ன சின்ன ரோஜா பூவே, செல்ல கண்ணே நீ யாரு? சின்ன சின்ன ரோஜா பூவே, செல்ல கண்ணே நீ யாரு? தப்பி வந்த சிப்பி முத்தே, உன்னை பெற்ற தாயாரு? சொல்லிக் கொள்ள வாயும் இல்லை, அள்ளி கொள்ள தாயும் இல்லை. ஏனோ சோதனை இளநெஞ்சில் வேதனை. சின்ன சின்ன ரோஜா பூவே, செல்ல கண்ணே நீ யாரு? லைவ் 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 போட்டுக்கிறேன். நான் இந்த டாக்ஸ் எடுத்துக்கிறேன். ஒருத்தர் கூட வரல. ஹாய், யாராவது லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஜீரோல தான் காட்டுது, இன்னும் யாரும் வரல. ஹாய் குட்டி பப்பி. உள்ள ஒரு பிஸ்கெட் இருக்குது, எடுத்துன்னு வாயா. ஒரு ரெண்டு பிஸ்கெட் எடுத்துன்னு வாயா. ஒண்ணுமே இல்லாத கூப்பிட்டீங்கன்னா கடிக்க போகுது.
கடிக்காது.
அங்கேருந்து போய் ஒரு ரெண்டு எடுத்துட்டு. ஐயோ ஐயோ அம்மா, sorry we don't have anything.
நீ வா.
அங்கே போய் எடுத்துட்டு வாயேன் டீனா.
பிரவுன் வா
டீனா
வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்தா இந்தா
ஏ இரு இரு இது நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்துறேன்.
இந்தா.
ஆ அது மாதிரி பண்ணு. க்யூட்டாக இருக்குல்ல?
Excuse me.
Hi. ஐயோ ஐயோ தொடுறாங்கன்னு ஓடி வருது இல்லை.
ஐயோ, அது அம்மா. இது ரெண்டுமே ஒரே குட்டி தான். பத்து அஞ்சு குட்டி போட்டுச்சு, எல்லாமே செத்துச்சு.
போ ரெண்டு பிஸ்கெட் ஏற்றணும், அப்போ தான் அது இதுவாக இருக்கும். செல்லக்குட்டி ஹாய் ஹலோ. ஒரு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிச்சு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. ஓ அங்கே ஒருத்தர் இருக்கார், எட்டி பார்த்துட்டு. அவர் யாருன்னு தெரியல. தெரியுதுங்களா? ஒரு வேளை டேடியாக இருப்பாரோ? இவங்க மம்மி, இவங்க குட்டீஸ். இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியல. ஹாய். யாரோ ஒருத்தர் மட்டும் வந்து வந்து போகிறாங்க. வாங்க மக்களே வாங்க, எங்கள் லைவை பார்க்க வாங்க. அழகான பப்பீஸை பாருங்க.
இந்தா.
ம் ஏய் எல்லாம் வரும். டீனாமா ஒன்று ஒன்றா போடு. டீனாமா பார்த்து. அது என்ன ஓடுது? வாங்கம்மா.
கேட்.
அது ஒன்று இருக்கே செவுத்து மேலே.
இது
அங்கே பாரு. வாட்சிங்.
இந்தா
தருவாங்களா தரமாட்டாங்களா?
இந்தா.
ஓ இறங்கியெல்லாம் வரமாட்டாரா அவரு? பார்த்து டீனா, டீனா பார்த்து. அவர் வந்து பிஸ்கெட் வாங்கலாம் இறங்கி வரமாட்டார் போல இருக்கு.
இந்தா. அங்க போ, தா தா போ போ. அடி போமா, அதே பாமா.
இதெல்லாம் ஒரு பிஸ்கெட்டா போடி அப்படி சொல்றாரு.
நீ போ, அத போ. இதோ பாரு.
டீனாமா பார்த்து இரு இரு, வெயிட் பண்ணு, ஒன்று ஒன்றா போடு.
உனக்கு தான் அங்க போட்டல, நீ ஏன் சாப்பிடல?
இந்தா நீ சாப்பிடு. இந்தா இதோ இருக்கு பாரு,
டீனா ஒன்று ஒன்றா போடு,
அதோ இருக்கு பாரு, அதோ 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 அதோ.
கடிச்சிட போது கையை. டீனா
ஆ சூப்பர், சாப்பிட்டுச்சு. இங்க பாரு, இங்க பாரு.
ஏன் அவர் வந்து இறங்கி வந்து வாங்க மாட்டாரா?
அவர் வந்து பிரைம் மினிஸ்டர், வரமாட்டாரு.
சார் நீங்கள் உங்களுக்கு பிஸ்கெட்லாம் பிடிக்காதுங்களா? அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க.
இந்தா.
Okay, you want only biryani? அவ்வளோதாங்க, எங்ககிட்ட இருந்த பிஸ்கட்லாம் காலி.
அச்சோ, ஒரு காக்கா இறந்து போயிருக்கு.
ம் பார்த்தேன். பாவம் எப்படி இறந்துச்சுன்னு தெரியல. இங்கேயே வேற இருக்கு. கரண்ட் கம்பத்தில் மாட்டிருக்குமோ? ஏன்னா பக்கத்துலேயே கரண்ட் கம்பம் இருக்கு. இதில் மாட்டி இறந்துருக்குமோன்னு ஒரு டவுட்டாக இருக்கு. பாவம். நீ ரொம்ப நேரமாக மேலேயே இருந்து பார்த்துட்டு இருக்கே, அங்கேருந்து இறங்கி வர மாட்டீங்களா? ஓகே,
என்னம்மா இது?
செம்மையா இருக்குல்ல அந்த ஃப்ளவர். இது வந்து என்ன செடி?
ஒரு காய் கூட வச்சிருக்கு.
மரம் மரம். ம் நைஸ், ரொம்ப அழகா இருக்குல்ல?
இங்கெல்லாம் இது நல்லா கம்பல் மாதிரி இருக்கு.
அழகா இருக்கு. ஒரு ஒன்று பறிச்சு உன் தலையில் வைக்கட்டா? செம்ம அழகா இருக்குது பாரு. வாவ், சரியா இருக்குது இந்த இது லீஃப். இது இரு சும்மா எங்க அருக்காணியோட அழக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Wow, so cute. ஐயோ, இவர்கள் போரிட ஆரம்பித்து விட்டார்கள். போச்சு. அம்மா இவ்வளோ நேரம் இறங்கி வரல அவரு, இப்பதான் இறங்கி போறாரு. எங்க போறாங்க மூணு பேரும் வேகமா?
சண்டை போட அது ஒரு நாய்.
ஓ, எதிரியில ஐயோ ஓடி ஓடிடலாம். எதிர் பக்கத்து தெருவுல இருந்து யாரோ வந்துட்டாங்க போல இது. அப்பாவும் அம்மாவும் ஓடிட்டாங்க உங்களை விட்டுட்டு. ஹாய், உங்க மம்மி டாடி யாரை துரத்த போயிருக்காங்க?
பப்பி குட்டிங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாங் சொல்லு, பாடலாம். Puppies, you want this flower? Hi
இங்க பாரு.
happy puppy, இந்தா.
brown ப்ரௌனி, இது பேரு brownie.
I love you puppy, puppy I love you.
இங்க பாரு, இங்க பாரு.
இந்தா. வாவ், என்ன சாப்பிட்ற? அச்சச்சோ, உங்க மம்மி வந்துட்டாங்க, பயமா இருக்கு. மம்மி மம்மி நான் ஏதோ பண்ணல மம்மி. சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணி நீ யாரு?
அம்மா அங்க பாருங்களேன், மேல பாருங்க, மேல மேல பாருங்க,
வேர்
அந்த பக்கம் பாருங்க.
சன்னா எதை பார்க்க சொல்ற?
அதோ அந்த
பால் கொடுத்த நெஞ்சிலே ஈரம் இன்னும் காயல, பால் மணத்தை பார்க்கிறேன் பிள்ளை உந்தன் வாயிலே. பாதை கொஞ்சம் மாறி போனால் பாசம் விட்டு போகுமா? தாழம் பூவை தூர வைத்தால் வாசம் விட்டு போகுமா? ராஜா நீதான் நான் எடுத்த முத்து பிள்ளை, தேனே தென்பாண்டி மீனே இசை தேனே. என் பாட்டு பிடிக்கலையா? அச்சச்சோ. இளமானே இளமானே நீதான் செந்தாமரை, தாலேலேலோ நெற்றி மூன்றாம் பிறை.
அனில் அனில் அது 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 அனில் போயிடுச்சு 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 போயிடுச்சு. அது ஒன்று அது ஒன்று ஒயர்ல ஒயர்ல ஒன்று
வாவ், இங்க பாத்தீங்களா அணில் தெரியுதுங்களா? எங்க போயிட்டு எங்க வருது பாத்தீங்களா? ஓ my காட்.
எலி மாதிரி இது.
தேனே தென்பாண்டி மீனே இசை தேனே இசை தேனே, மானே இளமானே நீதான் செந்தாமரை, தாலேலேலோ நெற்றி மூன்றாம் பிறை. லா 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 லா. அவ்வளோ அழகா போஸ் கொடுத்துட்டு இருக்கு பாரு எங்க ரெண்டு பேரும். சோ அழகு. மம்மி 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 மம்மின்னு கொஞ்சுறாங்க ரெண்டு பேரும். மம்மியும் குட்டி பாப்பாவும். வெயிட் வெயிட் வெயிட், எங்க போறீங்க? கருப்பி வந்துட்டா. அச்சச்சோ போயிட்டாங்களே. சரி வாங்க நம்ம இவங்களை கவர் பண்ணலாம். வேற என்ன இருக்கு இங்க காட்டுறதுக்கு? அழகான ஃப்ளார்ஸ் தான் இருக்கு. ஸோ கியூட்ல. பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம். தனநான தனநான தனநானா தனன தனனன தனனன தனன தனனனனன தனனான தனி. ஒழுங்கா கடி வாங்காம ஓடி போயிடுறேன்னு சொல்ற. ஆமா ரைட்? லெமன் ஒன்று கூட இல்லை.
சோ அழுகிறியா?
லெமன் ட்ரீ, இது மேங்கோ ட்ரீ.
அழுவாத.
இவ்வளோ அழகா இருக்குல்ல. இயற்கையோடு இணைந்து வாழ கற்றுக்கொள்வோம். சூரியனை வச்சு ஒரு பாட்டு சொல்லு
ஆ?
டீனா. நீ பாடுவ ஞாபகம் இருக்குதா சின்ன வயசுல?
நான் பாடு.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, அந்த பாட்டி ஒண்ணு பாடுவாங்களே.
ஆ.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே ஒரு செய்தி சொல்ல தேன் தனனானனா தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே. அதானே?
ஆஹா. நாய் கத்து.
வேற என்ன பாட்டு? வாங்க வாங்க, எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நேரம் நீங்க? உங்களை தானே வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இப்படி போயிட்டா ஆடியன்ஸ் எல்லாம் சேட் ஆயிட மாட்டாங்க. வாங்க பப்பி, வெயிட்டிங் ஃபார் you. சிரிக்கிறீங்களா அழுவுறீங்களா என்ன பண்றீங்க? ஏய் போடாத, கடிக்க போகுது.
நான் போயிட்டேன்.
ஓ வந்துச்சு.
குட்டி குட்டி.
கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகலுனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ஆரிராரோ ஓராரிரோமா, என் பின்னாடி வந்துச்சு. ஓய், இப்படி பயங்காட்டிட்டே நீ. வாருங்கள், இவர்கள் பின்னாலேயே நம்ம போவோம். உங்களை நாங்கள் விடுறதா இல்லை.
அக்கா.
ஹாய், ஹலோ, ஓகே, இதோட நம்ம லைவை முடித்து கொள்ளலாமா? எல்லா குட்டீஸும் ஓடிட்டாங்க.